நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை. திருவருகை காலத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற நமக்கு இறைவனுடைய வருகையை குறித்த ஆவல் அதிகமாகி கொண்டிருக்க ஆண்டவர் அழைப்பு விடுத்து கொண்டே இருக்கிறார். எல்லாம் வல்ல ஆண்டவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார். கடவுளுடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருந்து காத்திருந்து வலிமையற்ற பிள்ளைகளாக நாம் போய்விடாதபடிக்கு எசையாவினுடைய இறைவார்த்தை நமக்கு உறுதியளிக்கிறது. சோர்வுற்றவருக்கு ஆண்டவர் வலிமை அளிக்கிறார். இதோ ஆண்டவருடைய வருகையை நாம் வல்லமையோடும் மன உறுதியோடும் எதிர்நோக்க இறையருள் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு.
இன்று திருப்பாடல் 103 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவி வார்த்தையாக என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. இந்த உயர் வார்த்தைகளை நாம் உயிருள்ளவரை ஜெபமாக மாற்றி ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகளை சொல்லி ஆண்டவரை புகழ்ந்து போற்ற அழைக்கப்படுகிறோம். நம்முடைய உயிருக்கு நாம் கட்டளையிடுகிற போது நம்முடைய உயிர் ஆண்டவரை போற்றிடும். இல்லாவிட்டால் நம்முடைய உதடுகள் மட்டுமே கடவுளை போற்றும். உயிரோடு உள்ளத்தோடு ஆண்டவரை போற்றிட அருள் வேண்டி மன்றாடுவோம்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு என்கிற வார்த்தைகள் திருப்பாடலினுடைய மிக முக்கியமான சில வரிகளுக்குள் இதுவும் ஒரு வரிகளாக அமைந்திருக்கிறது. நம்முடைய வாழ்வினுடைய எல்லா தளங்களையும் நமக்கு உணர்வுள்ளதாக மாற்றி கொடுத்தவர் நம் ஆண்டவர். இந்த வாழ்க்கையை நாம் உணர்வோடும் உயிரோடு வாழ உதவி செய்தவர். இந்த நல்ல தெய்வம் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்முடைய பெருமைக்காக காத்திருக்கிறவர் அல்ல, மாறாக பிள்ளைகள் தன்னை குறித்து பேசுகிற போது மகிழ்ச்சி அடைகிற அந்த மகிழ்ச்சியை ஆசீர்வாதமாக கொடுக்கிற ஆண்டவர். இதோ ஆசீர்வாதத்தை உரிமையாக்கிக் கொள்ள ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு.
அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். இந்த வார்த்தைகள் உண்மையுள்ள வார்த்தைகள். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிற போது நம்மை நன்மைகளால் நிரப்பினவர். நாம் செய்த குற்றங்களை பார்க்காமல் நமக்கு கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் அள்ளி தந்தவர். படுகுழியிலே நாம் விழ நேர்ந்த நேரத்தில் எல்லாம் நம்மை மீட்டெடுத்தவர். நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதித்து துதிப்போம்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு.
அன்பே உருவான இறைவா, உம்முடைய பேரிரக்கம் எங்களை ஆட்கொண்டு வழிநடத்துகிறது. உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறோம். உம்முடைய அன்பினாலும் உம்முடைய நீடிய பொறுமையினாலும் பேரன்பினாலும் எங்களை நீர் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீர். உம்முடைய கிருபையை நாங்களும் தாங்கி எங்கள் அயலாரோடு அன்பையும் இரக்கத்தையும் காட்டி வாழ அருள் தாரும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.